அஸ்ஸலாமு அலைக்கும். பைக்காயினை பற்றி ஒரு அப்டேட். என்ன pi coin? நம்ம நண்பர்கள் அனைவருக்குமே நம்ம வந்து பைக்காயினோட லிங்க் அனுப்பிட்டு இருக்கோம். அதாவது ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் அனுப்புகிறோம். சில நண்பர்கள் புரிஞ்சவங்க வந்து அதை வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம ரெஃபரல் லிங்கை போட்டு ஓப்பன் பண்ணிடுறாங்க. சில பேருக்கு தெரியல. அதனால நிறைய அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். இந்த பைக்காயினில் என்ன வேல்யூ இருக்குது, என்ன இருக்கிறத நம்ம அதை பார்த்துருவோம். ஆக்சுவலாக வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த pi coin வந்தது. அப்போ யாருமே இதை நம்பலை, இன்க்ளூடிங் ஃபார் மீ ஆல்சோ. நான் கூட அதை நம்பலை. இது ஃபேக்கால ஸ்கேமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக நம்ம யாருமே அதை நம்பலை. இருந்தாலும் நம்ம வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அப்போவே நம்ம வந்து மைனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது கொஞ்சம் கிராஜுவலாக அதே போயிட்டே இருந்துச்சு. நம்ம சில நண்பர்களுக்கு ஷேர் பண்ணோம். ஒரு டூ இயர்ஸாக வந்து அதை பற்றி அதிகமாக டாக் இல்லாதனால நம்ம அதை பற்றி கண்டுக்கல. பட் லாஸ்ட் ஒன் இயராக வந்து அதோடைய வேல்யூ வந்து அதிகமாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு pi coin value வந்து ஒரு டாலர் இருந்தது, இன்னைக்கு ரேட் வந்து ஐம்பது நாற்பத்தொம்பது மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது என்ன அளவுக்கு போகணும்னு தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம், இது இன்னும் மெயின் நெட்டுக்கு வரல. மெயின் நெட்னா எக்ஸ்சேஞ்சுக்கு வரல இன்னும். இப்போ ஃபினான்ஸ் இருக்கு, காயின் டிசிஎக்ஸ் இருக்கு, காயின் சுவிட்சு, குகாயின், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. அதில் இன்னும் எதுவுமே லான்ச் ஆகலை, எதுவும் லிஸ்ட் அவுட் பண்ணலை. பட் இல்லாமையே இந்த அளவுக்கு விலை ஏறிக்கிட்டு இருக்குன்னா நம்மள அந்த பைக்காயினை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். பைக்காயின்ங்கிறது வந்து இந்த எப்படி பிட்காயின் எப்படி இருக்குது அது மாதிரி வந்து கிரிப்டோ கரன்சியில் உள்ள காயின் மாதிரி இது ஒரு காயின் தான். அது ரொம்ப செக்யூராக உள்ள ஒரு காயின் இது, pi coin இது. இதை வந்து வெளிநாடுகளில் இந்த லாஸ்ட் ஒன் இயரை வந்து சேல்ஸ் கூட பண்ணுறாங்க, பை பண்ணுறாங்க, பொருட்கள் வாங்குறாங்க, ஸ்கேனிங் கார்டு வச்சு பண்ணுறாங்க. இதை அந்த அளவுக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்டாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் அஃபிஷியலாக லான்ச் பண்ணாமே இதோட வேல்யூ வந்து அதிகமாக போய்கிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் ஒரு டாலர் இருந்தது இந்த pi coin ஒன்று. இன்னைக்கு ரேட்டு இப்போ ஸ்டில் இப்போ உள்ள ரேட் வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பது டாலர் ஆயிடுச்சு. இது மெயின் நெட்டுக்கு வரும்போது லான்ச் பண்ணும்போது இதோட வேல்யூ இன்னும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நூறு டாலர் இரநூறு டாலர் கூட போகலாம். அதுக்காக தான் நம்ம நட்பு வட்டாரங்கள், ஃபாலோவர்ஸு, சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து நம்ம அந்த லிங்க் அனுப்புகிறோம். ஏன்னா இதுக்கெல்லாம் பத்து பைசா நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் நான் அனுப்புகிற லிங்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். அதில் ரெஃபரல் கோடு இருக்குது. அந்த ரெஃபரல் கோடை என்னுடைய மைதீன் ஃபார் யூங்கிற ரெஃபரல் கோடு நோட் பண்ணிருக்கேன் பாருங்க. இதை வந்து என்ட்ரு பண்ணிட்டா போதும், உங்களுக்கு அந்த பை காயினுடைய ஆப் டவுன்லோட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அக்கௌண்ட் எல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ஒரு ரெஃபரல் கோடு வரும். நீங்கள் வந்து மற்ற நண்பருக்கு ரெஃபர் பண்ணால் கோடு உங்களுக்குன்னு ஒன்று இருக்கும். அதை அனுப்பிட்டீங்கன்னா அவங்க வந்து டவுன்லோட் பண்ணி அதை வந்து அவங்க மைனிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி மைனிங் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கும் பெனிஃபிட் வரும். அதனால தான் சொல்கிறேன், நிறைய நண்பர்கள் இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா நம்ம ஒரு ரூபா கூட செலவு பண்ணல, ஜஸ்ட் உட்காந்துக்கிட்டு மொபைலில் ஆப்ரேட் பண்ண போகிறோம். எவ்வளோ மொபைலில் போடணுன்றீங்க, அது அது கிடக்கட்டும். இதை நீங்கள் வந்து இப்போ பைக்காயினோட லிங்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் அந்த ரெஃபர் கூட என்ட்ரு பண்ணிக்கிறீங்க. பண்ணிட்டீங்கன்னா போதும். ஜஸ்ட் ஒவ்வொரு நாள் எழுந்துச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா போதும். அது உங்களுக்கு தெரியும், டாப்பில் வந்து அதோடைய மைனிங்கோடைய வேல்யூ காட்டும். டெய்லி அது சேவ் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு அமௌண்ட்டு. இப்போ வந்து ஜஸ்ட் ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு காட்டும். அப்புறம் போக போக உங்களுக்கு வந்து அதிகமாகும். நீங்கள் நிறைய நண்பர்கள் ரெஃபர் பண்ணீங்கன்னா இன்னும் அதிகமாகும் ஸ்கோரிங் ஆகும். டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இந்த வருஷத்துலேயே மூணாம் மாதத்துலேயே அவங்க ஃபர்ஸ்ட் குவார்ட்டர்லேயே அவங்க லான்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி லான்ச் பண்ணிட்டாங்கன்னா டைமிங் கம்மியாக இருக்கும். அப்படியே நீங்கள் கன்டினியூ பண்ணலாம். பட் இருந்தாலும் இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கா, பயன்படுத்திக்கிறதா தான் சொல்கிறேன். குறைஞ்சது நீங்கள் ஒரு பத்து காயினாவது நீங்கள் வந்து சேவ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு காயினோட விலை வந்து ஐம்பது டாலர் சொல்லியிருக்கேன். இப்போ சப்போஸ் லான்ச் பண்ணும்போது அதோட வேல்யூ வந்து நூறு இரநூறு கூட ஆகலாம். ஏன்னா நான் இவ்வளோ நாளில் பார்க்கறத விட இப்போ நான் அதை டெய்லி அதை வந்து வாட்ச் பண்ணிக்கிருக்கேன். எல்லா விஷயங்களும், அதாவது யூடியூப், கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி பார்க்குறேன். அது பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த இந்த பைக்காயினோட சிஇஓ சொல்லிட்டார் ஆல்ரெடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபர்ஸ்ட் குவார்டரில் நாங்கள் லான்ச் பண்ணிடுவோம், மெயின் நெட்டு கொண்டு வந்துருவோம். அந்த மெயின் நெட்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த கிரிப்டோ கரன்சி வாங்கி சேல்ஸ் பண்ணுற எக்ஸ்சேஞ்சஸ் அது கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொன்னாவே நீங்கள் சேவ் பண்ண காயினை கொண்டு போய் சேல் பண்ணிட வேண்டியதான். அப்போ உங்களுடைய அந்த பத்து காயின் வச்சு இருபது காயின் வச்சிருக்கீங்களோ, எவ்வளோ காயின் வச்சிருக்கீங்களோ அதோட வேல்யூவே வேற மாதிரி இருக்கும். அது வந்தால் மழை அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு நீ பண்ணி பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருந்தால் கண்டிப்பாக அது கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் கிரிப்டோ கரன்சி உள்ளவங்களுக்கு தெரியும், இடையில டவுனில் போன கிரிப்டோ கரன்சியோட வேல்யூ இப்போ ஹையில் போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து புல் ரன் பண்ணுது, ஒவ்வொரு காயின் வந்து வேல்யூலாம் கூடிக்கிட்டு வருது. அதனால இது ஒரு நல்ல வாய்ப்பு. நிறைய விஷயங்கள் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும். ஆனால் நம்ப மாட்டாங்க நம்ம மக்கள். என்னன்னா ஃப்ரீயாக சொல்கிறானா பொய் சொல்கிறானா, எனக்கு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ரெஃபர் பண்ணால் எனக்கு பெனிஃபிட், அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரெஃபர் பண்ணால் அவங்களுக்கு பெனிஃபிட். நானும் மைனிங் பண்ணுவேன், நீங்களும் மைனிங் பண்ணுவீங்க. மைனிங்கிறது சுரங்கம் தோன்ற மாதிரி, தங்கம் வந்தால் லாபம், அது மாதிரி நினச்சி நினச்சிக்கிற வேண்டியதான் மைனிங்ல. வீடியோ நிறைய நண்பர்கள் ஃபோனில் கேட்டு கேட்டாங்க, எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஏன்னா இதை பற்றி டாப்பிக்கை நிறைய பேசணும்னா நிறைய சொல்லி உங்களுக்கு குழப்ப வேண்டிய வரும். அதெல்லாம் ஒன்றும் குழம்பாதீங்க. இது ஒரு பிளாக் செயின், இது சொந்தமாக அவங்க பிளாக் செயின் வச்சிருக்காங்க, ரொம்ப செக்யூராக உள்ளது, அவங்களே பண்ணுறாங்க. அதனால வந்து நீங்கள் பத்து பைசா கூட செலவு இல்லாமல் இந்த பைநெட்டோடைய மைனிங் ஃப்ரீ மைனிங்கை பண்ணி நீங்கள் pi coin ஏர்ன் பண்ணுங்க. ஆரம்பத்தில் பிட்காயினோட விலை என்ன தெரியுமா? ஒரு பிட்காயின் கொடுத்து ஒரு பீஸா வாங்கலாமா, அந்த அளவு தான் அது வேல்யூ இருந்தது. இன்னைக்கு ரேட்டை பாருங்கள், மார்க்கெட் ரேட்டை. இப்போ மார்க்கெட்டோட வேல்யூ பாருங்கள், பிட்காயினோட வேல்யூ எவ்வளோன்னு போட்டுங்க பாருங்கள், எண்பத்தேழு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தொம்போது ரூபா எழுபத்தொரு பைசா. இதே மாதிரி தான் pi coin வரலாம், அந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க நிறைய பேர். ஏன்னா ஓன் பிளாக் செயின் வச்சிருக்கனால வந்து ரொம்ப செக்யூர், வேல்யூபிள் அப்படிங்கிறதுனால வந்து இதோட வேல்யூ இன்னும் கூடும். எவ்வளோ கூடும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டை பொறுத்தளவு எதையுமே நம்ம நிர்ணயிக்க முடியாது. இன்றைக்கி வந்து ஜீரோவில் இருக்க அமௌண்ட் வந்து நாளைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கூட மாறும். அந்த மாதிரி தான் வந்து கிரிப்டோ கரன்சியோட வேல்யூ கூடும். pi coin அந்த இதில் வந்து ஜாயின் பண்ணிருச்சுன்னா அதோடைய மார்க்கெட் ரேட்டை வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கும். இதை பார்க்குற நண்பர்கள் தங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு எத்தனை தடவை நம்ம வந்து ஃபோனை போட்டு நோண்டிக்கிட்டு இருக்கோம் தேவையில்லாமல், இது பயனுள்ளதாக இருக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு இந்த வீடியோவை ஒரு நாலு அஞ்சு மாதம் கழிச்சு பார்க்கும்போது ஆகா அன்றைக்கே அவங்க சொன்னாங்களே பண்ணிருக்கலாமாங்கிட்டு என்ன கண்டிப்பாக வரும். ஏன்னா இப்போ சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். ஏன்னா ஆரம்பத்தில் நானும் இந்த வந்து ஆரம்பத்தில் இந்த காயினை நான் நம்பாமல் தான் இருந்தேன். பட் போக போக அதோடைய வேல்யூலாம் பார்க்கும்போது நெட்டில் செக் பண்ணி பார்க்கும்போது யூடியூப் அது இதுன்னு எல்லாத்தையும் செக் பண்ணும்போது வேல்யூ நல்லா போய்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அவங்களும் கரெக்டாக பெர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கேஒசி கம்ப்ளீட் பண்ணி சொல்கிறாங்க, பேங்க் அக்கௌண்ட் எல்லா டீட்டெயில்ஸும் பக்காவாக கேட்குறாங்க. நீங்கள் இதை வந்து டவுன்லோட் பண்ணி அந்த ரெஃபரல் கோடை போட்டு ஓப்பன் பண்ணிக்கிறங்க. டெய்லி ஓப்பன் பண்ணுங்கள், க்ளோஸ் பண்ணுங்கள். டெய்லி ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது ஸ்க்ரோலிங்காக தெரியும். கொஞ்சம் வச்சிருந்து அதை விட பண்ணி க்ளோஸ் பண்ணி மற்ற வேலையை பார்க்கலாம். இதை வந்து மற்ற நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் பயனடைஞ்சாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது பெனிஃபிட் இருக்குது. இந்த பைக்காயினோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அந்த ரெஃபரல் கோடு மைதீன் ஃபார் யூன்னு அந்த போட்டிருக்க ஸ்க்ரீனில் இந்த மைதீன் ஃபார் யூங்கிறத என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் பாஸ்வேர்டு, யூசர் நேம், ஐடியெல்லாம் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி மைனிங் பண்ணிக்கிறீங்க. இதை நீங்கள் அப்புறம் என்ன பண்ணுங்கள், இப்போ நான் லிங்க் அனுப்புன மாதிரி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் வந்து அந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ரெஃபரல் கோடையும் கொடுங்க, உங்களுக்கு அது பெனிஃபிட்டாக இருக்கும். ஆரம்பத்தில் பைக்காயினோட வேல்யூ வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ டாலர்லாம் இருந்தது.
அந்த மதிப்பில் இருந்தது. ஏன்னா யாருமே அதை வந்து நம்பலை, அப்படி இருந்தது. ஆனால் அது கொஞ்சமாக முன்னேறி இன்னைக்கு நிலைமையை பாருங்கள். பைக்காயினோட ஒரு pi coin விலை ஐம்பது டாலர். அந்த இன்னும் மெயின் நெட்டுக்கு வரல, இன்னும் மெயினான கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்ச்லேயும் லான்ச் ஆகலை. பட் இதுதான் அதோட வேல்யூ வந்து. அப்போ இது மெயின் நெட்டுக்கு வந்தால் அதோட வேல்யூ நீங்களே வந்து கற்பனை பண்ணி பார்த்துக்கங்க எவ்வளோ ஆகும்னு. அதுவும் திரும்பவும் சொல்கிறேன், இதை பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு விருப்பம் இல்லை கூட மற்ற நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். யாம் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெறட்டுமே அப்படிங்கிற எண்ணத்தில் அதை நம்ம வந்து ஷேர் பண்ணி விட்றோம். இதை பார்த்துக்கிற நண்பர்கள் AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் சலாம் அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.